வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா தக்காளி குழம்பு வைக்க போகிறேன். தக்காளி குழம்புக்கு என்னென்ன போட்டு வதக்குறேன்ட்டு பாருங்கள். இந்த வணக்கிறதுக்கு வந்து வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதிலே கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு கீத்து சின்ன தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் அதிகம் போட மாட்டேன் பாட்டி. ஒரே ஒரு கீத்து மட்டும் நறுக்கி வச்சுருக்கிறேன் தேங்காய். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கோங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அரை கிலோ தக்காளி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ சட்டி காய வச்சுட்டேன் வணக்கிறதுக்கு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெயில் வந்து தேங்காயை போட்டுக்கலாம். இது கூட 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அது போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பார்த்திங்கன்னா வெங்காயமும் தேங்காயும் பாருங்கள், தேங்காய் நல்லா சிவப்பாக வெந்துட்டு பாருங்கள். இந்த மாதிரி தேங்காய் வந்து நல்லா சிவப்பாக வேகணும். எடுத்துடலாம். கூட தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி பழம் இந்த அளவுக்கு வதங்கணும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ஆற வச்சிடலாம். பாருங்கள், சட்டி காய வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய். நான் பாட்டி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இது பாருங்கள், இந்த வெங்காயம், தேங்காய், அரை கருவேப்பிலை, இது மூணையும் அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளி கடைசியாக அரைச்சிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறோம். நல்லா பொரியட்டும். பாட்டி பார்த்திங்கன்னா ஒரு 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கட்டி பூண்டு பல் தட்டி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வெள்ளை பூண்டு போட்டுக்கலாம், வெங்காயமும் போட்டுக்கலாம், கருவேப்பிலை தலையும் போட்டுக்கலாம். கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்ச அப்புறம் போடுங்க. பொரியாத போது போடக்கூடாது எதுவுமே. பொரிஞ்ச அப்புறம் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு குழம்பு நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். 3 பச்சை மிளகா வச்சுருக்கேன் பாருங்கள், உடச்சி போட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா சிவந்துருச்சு. இதில் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். இந்த ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் இல்லையா, அதை போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் பேஸ்ட்டு, தேங்காயம் வெங்காயம் வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம்.
ரொம்பவே நல்லாயிருக்கும் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு இந்த குழம்பு. சாதத்துக்கும் வச்சுக்கலாம், இட்லி தோசை நைட்டுக்கும் வச்சுக்கலாம். நீங்கள் நைட்டுக்கு தோசை இட்லி செஞ்சிங்கன்னா இந்த குழம்ப நீங்கள் பரிமாறிக்கலாம். இப்போ இது கூடவே குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போடுறேன் பாருங்கள். குழம்பு மிளகாத்தூள் போடுங்க. அதில் எல்லாமே போட்டு அரைச்சிருக்குது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு, ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ மிக்சியை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம், குழம்புக்கு தேவையான உப்பு. மூடி வச்சிடலாம், கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொஞ்சம் நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ கொஞ்சோண்டு புளி கரைச்சி வச்சுருக்கேன் பாட்டி, கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்கேன். நிறையா புளி ஊற்ற வேணாம். நம்ம வந்து தக்காளி பழம் போட்டுருவோம் இல்லையா, அதனால் புளி நிறையா ஊற்றக்கூடாது. பார்த்திங்கன்னா எவ்வளோ கரைச்சிருக்கேன் பாருங்கள். நல்லா கூட கரைக்கலை பாட்டி, கொஞ்சோண்டு புளி தான். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு குழம்பு, நல்லா வாசனை வருது கமகம். இப்போ தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றிடலாம். அந்த கலவையை ஊற்றிடுவோம். தக்காளி வதக்கியிருக்கோம் இல்லையா, அதனால் கடைசியில் ஊற்றினா போதும். நல்லா கொதிச்சு வரட்டும். திறந்து பார்ப்போம். பாருங்கள், குழம்பு நல்லா நான் ஸ்லோவில் தான் வச்சுருக்கிறேன், ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்கலை. குழம்பு நல்லா கொதித்து பாருங்கள், எண்ணெயெல்லாம் திரண்டு மேலே வருது. இது காய் இல்லாத சமயத்தில் நம்ம வீட்டில் தக்காளி 4 தக்காளி இருந்தாக்க வெங்காயம் தக்காளி வச்சு நம்ம மிளகாப்பொடி வீட்டில் குழம்பு மிளகாப்பொடி வச்சு காயெல்லாம் இல்லாத சமயத்தில் வைக்கிற குழம்பு தான் பாட்டி இன்னைக்கு காமிச்சிருக்கிறேன். தக்காளி குழம்பு அப்படி வச்சாலும் அந்த குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். தட்டு நிறைய சாதம் போட்டு சாப்பிட்டாலும் திகட்டவே திகட்டாது, அந்த அளவுக்கு சுவை கொடுக்கும் அந்த குழம்பு. அவ்வளோ அருமையாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக தக்காளி குழம்பு வச்சு காமிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம் அந்த குழம்பு. அது கூட பாட்டி கொத்தமல்லி தழை கரு எல்லாமே காலி ஆயிடுச்சு பாட்டி, போய் வாங்கிட்டு வரணும் இனிமேல் தான். 2 கொத்தமல்லி தழை, கொஞ்சோன்னு புதினா தழை இருந்துச்சு, எல்லாம் அதை வேஸ்ட்டு பண்ணாமல் அதையும் அதிலேயே போட்டுட்டேன். ஒன்றும் ரொம்பவே நல்லா வாசனையாக இருக்கும், கம கமன்னு நல்லாயிருக்கும். இந்த குழம்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். காய்கறி இல்லாத சமயத்தில் அழகான ஒரு குழம்பு செஞ்சிடலாம். 2 வேளைக்கும் வச்சு சாப்பிட்லாம். நம்ம இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம், சாதத்துக்கும் சாப்பிட்லாம். சரியா? இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன் பாட்டி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. லைட்டு அது எனக்கு சரியாக வர்றதில்ல, லைக் கொடுத்துருங்க ஒன்று. பார்த்துக்கிட்டே இருக்கும்போதே குழம்பு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஸ்லோவாக கேஸில் வச்சிட்டோம்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் அந்த குழம்போட டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். மறுநாள் மறுநாள் நீங்கள் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும்.
ஓகேவா? அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.